நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Karan Koli valarppu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து நாட்டுக்கோழிகளுக்கு வந்து வரக்கூடிய சளி பிரச்சனை, நாட்டுக்கோழிகளுக்கு வந்து எதனால் வந்து சளி வருது, அந்த சளி பிரச்சனையை நம்ம எப்படி வந்து சித்த மருத்துவத்தில், அதாவது இயற்கை மருத்துவம் பயன்படுத்தி நம்ம வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து எங்கே பார்த்துக்கிட்டிங்கனாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாமே வந்து சளி தான். இப்போ ஒரு 50 கோழி 60 கோழி வச்சு வந்து வளர்த்திட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ சளி வந்துருச்சு, அவங்க வளர்த்திட்டு இருக்க இடத்துல அங்கே பண்ணையோ இல்லை வந்து வீட்டுப்புறமோ வளர்த்திட்டு இருக்காங்கன்னா இப்போ வந்து சளி வந்துருச்சு, அதை அவங்க கவனிக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 கோழிக்கு வந்தால் ஒரு 10 கோழிக்கு வரும், 10லேருந்து 20 கோழி 30 கோழி இந்த மாதிரி பரவிடுது. அந்த சளியிலேருந்து தான் அவங்களுக்கு பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இந்த சளியை நம்ம வந்து எப்படி நம்ம சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தி நம்ம வந்து எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். அதே மாதிரி எதனால் வந்து சளி வருது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ கோழிகளுக்கு வந்து எதனால் வந்து சளி வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி தீவனம், இதனால தான் வந்து கோழிகளுக்கு வந்து சளி வருது. இப்போ நீங்கள் வந்து கோழிக்கு வந்து தீனி வைக்கிறீங்க, இல்லை வந்து தண்ணி வைக்கிறீங்க, அதை தினைக்கும் தினைக்கும் நீங்கள் தண்ணியோ தீவனமும் வந்து மாற்றாமல் இப்போ வந்து 2 நாள் 3 நாள் ஆன தண்ணியை நீங்கள் வந்து அப்படியே வச்சுட்டே வந்தீங்கன்னா அதுக்கு வந்து சளி பிடிக்கும். 2 நாள் 3 நாள் தண்ணி குடிக்கும் போது சளி பிடிக்கும். அப்படி இல்லைன்னா வந்து வெளியே ஏதோ மழை தண்ணி, இப்போ மழை வந்துருச்சு, மழை வந்து அந்த மழை தண்ணி குடித்தாலும் அதுக்கு வந்து சளி பிடிக்கும். இல்லை வேறு ஏதோ வெளியே சேர்த்து தண்ணி அந்த மாதிரி அது குடித்தாலும் சளி பிடிக்கும். தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழையில் ஊறி போன தீவனம், இப்போ மழை வந்தது மழையில் ஊறி போய் 2 நாள் ஆச்சு, அந்த 2 நாளான தீவனத்தையே போய் மறுபடியும் சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு சளி பிடிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஊறி போன தீவனம் பார்த்து ஊறி போன தீவனம் வைக்கிறீங்க அப்படின்னா அது அப்பயும் சளி பிடிக்கும். இப்போ ஊறி போன தீவனம் அதாவது வந்து வைக்கலாம், நீங்கள் வந்து கம்பு மக்காச்சோளம் அந்த மாதிரி தீவனத்தை வந்து நீங்கள் தண்ணியில் ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி தண்ணியில் கலந்து நீங்கள் வந்து வைக்கலாம். அது வச்சதே நீங்கள் வந்து அந்த 2 நாள் 3 நாள் கழித்து மறுபடியும் அந்த தீவனத்தையே ஊறி போனதே வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சளி வரும். மற்றபடி ஊறி போன தீவனத்தை சாப்பிட்டா சளி வருமானா சளி வராது. அந்த ஊறி போன தீவனமே நீங்கள் 2 நாள் 3 நாள் ஆகி மறுபடியும் அதையே வச்சாதான் வந்து சளி வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து எப்படி அந்த கோழிக்கு வந்து சளியை வந்து இயற்கை மருத்துவம் பயன்படுத்தி இப்போ என்னென்ன பொருட்கள் வச்சு எந்த மாதிரிலாம் நம்ம மருந்து பண்ணி அதுக்கு வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாட்டுக்கோழிகளுக்கு வந்து சளி வந்துருச்சு, நம்ம வந்து என்னென்ன இயற்கை மெடிசன் யூஸ் பண்ணி, அதாவது சித்த மருத்துவம் யூஸ் பண்ணி நம்ம எதை வச்சு நம்ம சரி பண்ணலாம் சளியை அப்படின்னா, ஃபஸ்ட்டு தேவை வந்து என்னென்னா வந்து குப்பை மேனி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த குப்பை மேனி இலையை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து வெத்தலை எடுத்துக்கோங்க, இஞ்சி எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஜீரகம், அப்புறமேட்டு மிளகு எடுத்துக்கோங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வந்து துளசி எடுத்துக்கோங்க. துளசி வந்து இது பார்த்தீங்கன்னா கருந்துளசியாக இருந்தால் இன்னுமே சிறப்பு. இது வந்து கருந்துளசி இல்லை, உங்கள்கிட்ட கருந்துளசி இருந்ததுன்னா கருந்துளசி எடுத்துக்கோங்க.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது எடுத்துருக்கிறது இந்த அளவு முறையை பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோழிக்கு வந்து சரியாக இருக்கும். உங்கள்கிட்ட இன்னும் கோழிகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுவே நீங்கள் வந்து டபுள் பண்ணிக்கோங்க. இப்போ 20-30 கோழி இருக்குன்னா இதே மாதிரி இன்னும் 2 கொத்து பொரிச்சுக்கோங்க. இன்னொரு வெத்தலை ஒரு 4-5 வெத்தலை சேர்த்திக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இஞ்சி இதே மாதிரி சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயமும் ஒரு கொத்து இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இதையும் ஜீரகமும் சரி மிளகும் சரி அதே மாதிரி மிளகு வந்து ஒரு கோழிக்கு ஒரு மிளகு அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ எத்தனை கோழி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. துளசி இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக கோழி அதிகமாக இருந்தால் துளசி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணணும். நீங்கள் மிக்சிலேயோ இல்லை வந்து கல்லுலேயோ போட்டு நீங்கள் பேஸ்ட் மாதிரி பண்ணி அந்த பேஸ்ட்டை நீங்கள் வந்து கோழிகளுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதை நான் உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இப்போ தான் வந்து தயார் பண்ண மருந்து. நான் சொன்னேன் இல்லைங்களா உங்ககிட்ட, குப்பை மேனி, அப்புறம் வந்து இஞ்சி, துளசி, சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு மிக்சியில் இல்லை இந்த மாதிரி ஆட்டுக்கல்ல நீங்கள் வந்து போட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நீங்கள் வந்து கோழிகளுக்கு கொடுக்கணும். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது ஆட்டும் போது இது வந்து வரக்கூடிய சாறு, அந்த தண்ணி தான். இதுவும் நீங்கள் கோழிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ நான் அது தரம் பாருங்க. இப்போ இந்த மாதிரி இந்த கோழியை நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. கோழியை பிடிச்சிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை நீங்கள் வந்து எடுத்து உருண்டை மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பேஸ்ட்டை நீங்கள் வந்து அந்த கோழிகளுக்கு நீங்கள் வந்து வாயில் வந்து கொடுத்து விடலாம். இப்போ கொடுக்குறோம் பாருங்க. அதே மாதிரி இந்த கோழி பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு 4 மாதம் குஞ்சு தான், பெரிய கோழிலாம் வந்து இல்லை. பெரிய கோழிகளுக்கு நீங்கள் இன்னும் அளவு முறை இன்னும் 2 உருண்டை நீங்கள் வந்து சேர்த்தே கொடுக்கலாம். அதுக்கு 3 உருண்டை கொடுத்தீங்கன்னா அதுக்கு இன்னும் 2 உருண்டை சேர்த்தி கொடுக்கலாம்னு வைங்களேன், 5 கொடுக்கலாம். இப்போ கொடுக்குறோம் பாருங்க. வாயை நல்லா இந்த மாதிரி திறந்து வச்சுட்டு நீங்கள் வந்து உள்ளார கொடுத்துடலாம். அவ்வளோதான், கொடுத்தாச்சு. இப்போ இந்த கோழிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து சளியெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு கொடுத்து காமிக்கணும், மருந்து எப்படி கொடுக்கணும்னு கொடுத்து காமிக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் நான் உங்களுக்கு வந்து கொடுத்து காமிச்சேன். பார்த்துட்டிங்கன்னா இப்போ அதே மாதிரியே நீங்கள் அது மருந்து கொடுத்தது வந்து வாயில் வந்து அடைச்சிருக்கும். அதனால் நீங்கள் வந்து தண்ணி, வெறும் தண்ணி கொடுக்காம தண்ணிக்கு பதிலாக அந்த அதுலேருந்து வந்த சாறு, அந்த இலைகள்லேருந்து வந்த சாறையும் நீங்கள் வந்து கோழிகளுக்கு வந்து கொடுக்கலாம் தண்ணிக்கு பதிலாக. இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சிரஞ்சு அடிச்சுட்டு ஒரு 2.5 ml syringe எடுத்து உங்களுக்கு கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் விட்டுறலாம். கோழிகளுக்கு மருந்து கொடுத்தாச்சு.
அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ கோழிகள் வந்து சளியால் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அதுக்கான மருந்துகளை வந்து கொடுங்க. அதாவது இப்போ இந்த இயற்கை மருத்துவமே பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ சளி இருக்குது அப்படின்னா உடனே உங்களால் எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து அந்த கோழிக்கு அந்த மருந்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த மருந்தை வந்து கொடுங்க. நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண இப்போ வந்து இன்றைக்கி சளி இருக்குது, நாளைக்கு நாளைக்கு மருந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த கோழி வந்து காப்பாற்றுறது வந்து சிரமமாக போயிடும். ஆனால் இன்றைக்கி சளி இருக்குன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து இப்போவே அந்த மருந்துகளை வந்து கொடுக்கறது பார்த்தீங்கன்னா சிறப்பு. நீங்கள் அப்போவே கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அந்த மருந்து வந்து கேட்கும். நீங்கள் 2 நாள் 3 நாள் லேட் பண்ணிங்கன்னா அப்போ அதுக்கு வந்து காப்பாற்றுறது வந்து சிரமம். இப்போ வந்து அதே மாதிரியே இப்போ
உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கற்பூரவள்ளியும் அப்புறம் தூதுவளையும் நீங்கள் வந்து எடுத்து ஒரு ரசம் மாதிரி பண்ணி நீங்கள் அந்த ரசத்தையும் கோழிகளுக்கு கொடுக்கலாம். அப்புறம் வந்து சளி வந்த கோழிகளுக்கு வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வர தீவனத்தை எப்பயும் போடுற தீவனத்தை வந்து போடுவாங்க. அரிசியோ இல்லை வந்து கம்பு அந்த மாதிரி போடுவாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து போடக்கூடாது. இப்போ வந்து தீனி வந்து எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இட்லி கொடுக்கணும். அந்த இட்லி எடுத்து நல்லா நீங்கள் மாவு மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் வந்து பிணைஞ்சு, நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த ரசம் அந்த தூது வேலையும் அப்புறம் கற்பூரவள்ளி வச்சு நீங்கள் ரசம் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ரசத்தில் அந்த இட்லியை போட்டு நல்லா ஊற வச்சு ஒரு ரசசாரம் மாதிரி பிணைஞ்சு அந்த சாதத்தை நீங்கள் வந்து கோழிகளுக்கு வந்து கொடுக்கணும். கொடுக்கும்போது அது வந்து இப்போ தீனி இல்லாமல் இருக்காது. தீனி அப்போ வயிறு நம்பும் போது நீங்கள் கொடுக்குற மருந்து நல்லா கேட்கும். அதே மாதிரி நீங்கள் சளியால் பாதிக்கப்பட்ட கோழிகளுக்கு வந்து நார்மலான தண்ணி வைக்காமல் நீங்கள் வந்து ஜீரக தண்ணி வைக்கலாம். ஜீரக தண்ணி வைக்கும் போது அது கொஞ்சம் நான் செரிமானமும் ஈஸியாகும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து எனர்ஜியாகவும் இருக்கும். இப்போ இந்த கோழிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோய் வராமல் எப்படி இருக்கிறது, இப்போ சளி வந்துடுச்சுன்னா இந்த மாதிரி மருத்துவம்லாம் பண்ணுவோம். இப்போ நோய் தடுப்பு முறை என்னென்ன பண்ணுறது, நோய் வராமல் எப்படி கோழிகளை பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சேனலில் நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போ தெரியாத நண்பர்கள் நீங்கள் அதை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் போது நீங்கள் வந்து கோழிகளை வந்து நோய் இல்லாமல் உங்கள் கோழிகளை நீங்கள் வந்து பராமரிச்சுட்டு வரலாம். அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து இந்த சளியை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து இப்போ ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. இப்போ வந்து நிறையா இப்போ 4 வருஷம் 5 வருஷம் கோழி வளர்த்துறாங்க, அனுபவ சளியாக இருக்காங்கன்னா வந்து ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிருவாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் வளர்த்திட்டு இருக்காங்க, புதுசாக வளர்த்த நண்பர்களுக்கு வந்து தெரியாது சளி எப்படி எதனால் வந்து வந்திருக்கு, அதாவது இப்போ இதுக்கு சளி இருக்கா அந்த கோழிக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது. அது வந்து குருவிட்டு அது சளி வந்து குருவிட்டு நிற்கும். குருவிட்டு நின்னதுக்கப்புறம் தான் என்ன என்ன குருவுது அப்படின்னு எடுத்து பார்த்தா அதுக்கு சளி இருக்குன்னு தெரியும். அப்போ அது வந்து குருவாதத்துக்கு முன்னாடி அது எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ சளி இருக்க கோழியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்க கோழியோட வந்து அங்கேயும் இங்கேயும் போயிட்டு தீனி தின்ட்டு வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து சளி இருக்கும். கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து அடுத்த கட்டம் வீடியோ வந்து நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா அடுத்த கட்ட வீடியோ உங்களுக்கு நான் வந்து அந்த அதையும் நான் உங்களுக்கு வந்து எடுத்து போடுறேன். அது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா அப்படின்னா நீங்கள் சளி வந்த கோழிகளுக்கு இப்போ நான் சொன்ன வந்து இந்த சித்த மருத்துவம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே கொடுத்துடணும். இப்போ சளி வந்துருச்சு, சளி வந்து இப்போ முத்தி போய் குறையாத அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த குறையாத அளவுக்கு இருக்கக்கூடிய கோழிகளுக்கு வந்து நீங்கள் இந்த சித்த மருத்துவத்தை கொடுத்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக கேட்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோழிகளுக்கு நீங்கள் வந்து ஆங்கில மருத்துவம் தான் யூஸ் பண்ணணும். இந்த சித்த மருத்துவம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முன்னாடியே நீங்கள் கோழிகளுக்கு வந்து கொடுத்துடணும். சளி ஆரம்ப கட்டத்தில் வரும்போதே நீங்கள் அந்த கோழிகளுக்கு வந்து இந்த சித்த மருத்துவத்தை கொடுக்கணும். அது இந்த சித்த மருத்துவம் நீங்கள் வந்து கொடுக்கும் போது நீங்கள் வந்து சும்மா ஒரு 2 நாள் 3 நாள் கொடுத்துட்டு விட்டோம்னா அது வந்து கோழிகளுக்கு வந்து கட்டாயமாக சளி வந்து நல்லா ஆகாது. நல்லா ஆகிற மாதிரி தான் தெரியும், ஆனால் முழுசாக வந்து நல்லா இருக்காது. ஆரம்ப கட்டத்தில் வந்தாலும் நீங்கள் வந்து இந்த சித்த மருத்துவத்தை வந்து இந்த உருண்டையோ இல்லை அந்த ரசத்தையோ நீங்கள் வந்து ஒரு 5 நாளைக்கு இல்லை ஒரு 6 நாளைக்கு நீங்கள் வந்து கொடுக்கணும். கொடுத்தா அது வந்து கம்ப்ளீட்டாக நல்லா ஆகும். 2 நாள் 3 நாள் கொடுத்துட்டு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து சரியாகாது. அதே மாதிரி இந்த சளி வந்து வந்துருச்சு, வந்து ரொம்ப முத்தி போச்சு, குறைச அளவுக்கு வந்துருச்சு, அப்போ இதை நம்ம வந்து ஆங்கில மருத்துவத்தில் நம்ம வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம சேனலில் வந்து இனி வரக்கூடிய காலங்கள் நம்ம வந்து எடுத்து போடுவோம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி வந்து நல்லா முத்தி போன சளியை சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து போடுவோம். என்ன முக்கியமான விஷயம், நீங்கள் சளி வந்தாலோ இல்லை வேறு எந்த இது நோய் வந்தாலும் கோழிகளுக்கு நீங்கள் வந்து ஒரு கோழிகளை நீங்கள் குழந்த மாதிரி நீங்கள் வச்சு அதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மருந்துகள், சாப்பாடுகள் அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த கோழிகளை வந்து அந்த நோயிலேருந்து மீட்டெடுத்து நல்லா வளர்த்தி எடுத்துடலாம். மேலும் உங்களுக்கு Karan Koli valarppu channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.